வணக்கம். இன்றைக்கி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ப்ரோட்டீன் ரிச்சான Channa சப்பாத்தி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு. இன்றைக்கி Channa சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சன்னாவை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. காலையில் செய்கிறதுனா எட்டு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம், தண்ணியெல்லாம் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ ஓரளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயமும் வேக வச்சு வச்சுருக்க சென்னாவையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கப் Channa ரெண்டு வெங்காயம் எடுத்திங்கன்னா மூணு பேர் நல்லா சாப்பிடலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு சப்பாத்தி தாராளமாக வரும். Channa நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்தளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கூடவே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். Channa அரைக்கும்போது உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா வேக வைக்கும்போது உப்பு போட்டிங்க அப்படின்னா அரைக்கும்போது பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவு வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற Channa வெங்காயம் மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்திலேயோ தோசையிலையோ வச்சு கொடுக்கும்போது சுண்டல் சாப்பிடாத குழந்தைக இல்லை பெரியவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சன்னான்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா வாசத்துக்காக சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
கூடவே ஒரு நல்ல அரோமா கொடுக்கறதுக்காக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் தோசைக்கு நல்லாயிருக்கும். தோசை மேலே மசால் தோசை மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம மடித்து சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஒரு டிஷ். இப்போ ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம சப்பாத்தியில் தான் வந்து ஸ்டஃபிங் ஆட் பண்ண போகிறோம். சப்பாத்தி ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நார்மலாக எப்படி சப்பாத்தி செய்வோமோ அந்த மாதிரி ஆலு சப்பாத்திக்கெல்லாம் ரெடி பண்ணோம்ல அந்த மாதிரி ஓரளவு வந்துட்டு சப்பாத்தி விரிச்சிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு எப்பயும் போல் ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூடான தோசைக்கல்லில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும். போட்ட சப்பாத்தி போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மற்ற வீடியோஸையும் பாருங்கள்.